ஆண்களுக்கு எதனால் அழகு வரும், பெண்களுக்கு எதனால் அழகு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆண்கள் வந்து எப்போ அழகாக இருப்பாங்க அப்படின்னா, இரு பாலருமே எப்பொழுதுமே அழகு தான். இரண்டு ஆண் பெண் எல்லோரும் எப்பொழுதும் இயற்கையாகவே அவர்களுக்கு அழகுண்டு. ஆனால் எந்த சமயத்தில் அழகாக இருப்பாங்க அப்படின்னா, பணம் வரும் பொழுது, கை நிறைய பணம் பரிமாறு பரிமாற்றம் இருக்குது, நல்ல ஒரு சந்தோஷத்தில் ஆண்கள் மிக மிக அழகாக இருப்பார்கள். அவர்களுக்கு உடல் நலம் எதுவும் குறைவில்லாமல் இருந்தால், அதாவது உள் உறுப்புகள் குறைவில்லாமல் இருந்தால் ரொம்பவே அழகாக இருப்பாங்க ஆண்களுக்கு பணம் வரும் பொழுது. பெண்கள் எப்போ அழகாக இருப்பாங்க அப்படின்னா, அவர்களுடைய பிரசவ காலங்கள் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்னொரு காலம் அவர்களுக்கு இருக்கிறது, எப்பொழுதும் அழகாக இருப்பாங்க அப்படின்னா, அவர்களுடைய கர்ப்பப்பை அப்படிங்கிற ஒரு கரு கருவுற்ற காலங்களில், அந்த கருவுற்ற காலங்களில் ஏன் அழகாக இருக்காங்க அப்படின்னா, அந்த குழந்தை அதில் உட்கார்ந்துருக்கிறதுனால அவங்க மிக அழகாக இருப்பாங்க. அதே நேரம் அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிற விஷயம் மிக மிக அழகாக இளமையாக தொய்வில்லாமல் உள்ளுறுப்பு இருக்குது அப்படின்னா அவங்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம். அதான் கர்ப்பப்பை நல்லா இருக்குது, மற்ற பாகங்கள் உள்ள நல்லா இல்லை அப்படின்னா அவங்க அசிங்கமாக இருப்பாங்களா அப்படின்னா அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் கர்ப்பப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லா இருக்குது, அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அதனால அந்த உள் உறுப்புகளை பாதுகாக்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களும் சரி பெண்களும் சரி, வெளி தோற்றங்கள் தெரிய ஆரம்பிக்காது அவ்வளவு சீக்கிரத்தில். உள் உறுப்புகள் வந்து முக்கால்வாசி பழுதடைந்த நிலையில்தான் வெளி உறுப்புகள் நமக்கு தெரிய அந்த சிம்டம் காமிக்க ஆரம்பிக்கும். அதை வச்சு நம்ம ஏமாறாமல் எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் உள் உறுப்புகள் அப்படின்னா அவங்கள அந்த உறுப்புகளுக்கு தேவையான ஆகாரங்கள், தேவையான உடற்பயிற்சிகள், தேவையான சந்தோஷங்கள் அதெல்லாம் கொடுத்தாதான் அந்த உள்ளுறுப்புகள் மிக மிக அழகாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாம் இன்னைக்கு பார்த்தோம். இதில் அழகு அழகில்லை அப்படிங்கிறது ஒரு தெளிவான விஷயம். நன்றாக மூளை வளர்ச்சியாகட்டும், நாம் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் புத்துணர்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னாலும் ப்ரெஷர் ஏறுது, நிறைய கோபம் வருது, இதெல்லாம் இருந்தால் கூட அழகு அப்படிங்கிற விஷயம் கம்மியாகிக்கிட்டே வரும். அப்படி இருக்கும்போது நம்ம இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா மெயினாக நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தியானம். நம்ம தினம் தினம் மூணு மணி நேரம் அமைதியாக இருக்க வேண்டும். மூணு மணி நேரம் அமைதியாக இருக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மணி நேரமாவது அமைதியாக இருக்க வேண்டும். அதுக்கு தூங்குகின்ற காலத்தை நாம் கணக்கிடக்கூடாது. தூங்குகின்ற காலம் தவிர மற்ற காலங்கள் அப்பொழுது நாம் ஒரு மணி நேரம் தியானிக்க வேண்டும். அல்லது அமைதியாக இருந்து கொண்டு இருந்தாலும் அது நல்ல ஒரு உடம்புக்கு தேவையான எளிய பயிற்சி மூலியமாக இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்படி மௌனமாக இருக்கிறதுனால உடம்பில் உள்ள நாக்கு, பற்கள், எளிறுகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நன்மை பயக்கும். தொண்டை, அதற்குள்ளே இருக்கின்ற விஷயங்கள் கூட மிக மிக அழகானதாக இருக்கணும் அப்படின்னா இந்த மௌனம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும்.